சந்தோஷம் என்பது மட்டும் இல்லாமல் ஒரு பொறுப்புடன் செயல்படக்கூடிய காலம் வந்துவிட்டது உண்மை மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத கவலை அதிகமாக சிம்மராசினியர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரெண்டே விஷயங்க ரெண்டாம் இடத்துல கேது குடும்பஸ்தானத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு ஏழாம் இடத்துல சனி பகவான் இப்படி ஒரு லாக் இருந்தா எந்த சிம்ம ராசிக்காரங்களால் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லுங்கள் மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே பிரச்சனைக்குரிய கிரகங்கள் இந்த பிரச்சனைக்குரிய கிரகங்கள் பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்க வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தில் இருக்காங்கிறதா உண்மை நீங்க எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி ஒரு முள் கிரீடத்தை தலையில் சுமது சுமப்பது போல் இருக்கும் லவ்ல சந்தோஷப்பட்டவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான் அதே லவ் நினைச்சு ஒவ்வொரு நாளும் வருத்தப்படக்கூடியவர்களும் சிம்ம ராசினர்கள் தான் திருமணம் ஆகலேன்னு வேதனைப்பட்டவங்களும் சிம்ம ராசிக்காரங்க தான் திருமணம் ஏண்டா ஆச்சின்னு வேதனைப்படக்கூடியவர்களும் சிம்ம ராசி அவர்கள்தான் அப்ப சிம்ம ராசினாலே டோட்டல் லைஃப் இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கலாம் சிம்ம ராசி இப்படி இருக்க மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கியதுல இருந்தா பிரச்சனை ஒரு சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே பிரச்சனை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஒருத்தருடைய ஜாதகம் ரொம்ப டஃப்பாக கொண்டு போகுதுன்னா மூன்று விஷயங்கள் ஒன்று தசாபுத்தி தசா புத்தி சரியில்லை அப்படின்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது தசாபுத்தி மட்டும் எழுபது பெர்சன்டேஜ் ஒரு ஆகும் முப்பது பெர்சன்டேஜ் கோச்சாரம் இப்போ இந்த கோச்சாரம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல தசா புத்தி கரெக்டா இருக்கணும் சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூரம் மகம் உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி சூரிய பகவான் ஸோ இந்த பூரம் அப்படிங்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க சுக்கிர பகவானை உடையவர்கள் மகம் அப்படிங்கிறது கேது பகவானை உடையவர்கள் உத்திரம் அப்படிங்கிறவங்க சூரிய பகவானை உடையவர்கள் ஸோ இவங்களுடைய திசை இதில் ஆரம்பிச்சு யாருக்கான சனி புத்தி இப்போ போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் சனி திசை ரொம்ப ரே உத்திர நட்சத்திர கொஞ்சம் ஏஜ் அதிகமானவங்களுக்கு வேணால் சனி திசை நடக்கலாம் மற்றபடி பாக்கி ரெண்டு பேருக்கும் சனி திசை வராது சனி புத்தி நடக்கிறவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே மாதிரி ராகு புத்தியோ ராகு திசை நடப்பவர்கள் அடுத்தவர்களிடம் எந்த விதமான ரகசியங்களை போய் சொல்றேன் என்னை பத்தி நான் உங்களை அர்ப்பணிக்கிறேன் நான் நிறைய காசு வச்சிருக்கேன் நான் அந்த விஷயத்துக்கு போகிறேன் இந்த விஷயத்துக்கு போகிறேன் இப்படின்னு ஏதாவது லூஸ் ஸ்டாக் விட்டிங்க அப்படின்னா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம் இந்த ஆறு மாதத்தில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க வீடு கட்டுறேன்னு ஆரம்பிச்சிங்க ஒரு நபரை நம்பி மூலதனம் செய்து ஏமாந்தவர்கள் சிம்ம ராசிக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரங்க வழி வழியாக பரம்பரை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய குடும்பத்தில் நல்ல வருமானம் இருந்தாலும் மனது ஒடிஞ்சு போய் இருக்கும் ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் அரை நிமிஷம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காதவர்கள் சிம்மராசி நேற்று சிம்மராசியை பற்றி ரொம்ப கேவலமா பேச நினைக்காதுங்க தனிப்பட்ட முறையில் அவர்கள் நிம்மதியை இழந்து போயிருக்கிறார்கள் யார்கிட்ட சொல்லி வருத்தப்படுறதுன்னே தெரியாது எல்லாம் கை கெட்டினது வாய் கட்டலைங்கிற அளவுக்கு இருக்கும் ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி ரொம்ப கரெக்டாக போகும் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கும் போது அது நடக்காம போகுது பாருங்க இது ஒரு விஷயம்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும் மனசளவுல துரோகத்தை இழைக்காதவர்கள் யார் மனதையும் புண்படுத்தாதவர்கள் மனதில் உள்ளதை ஓப்பனா பேசி அதை அடுத்த நிமிடமே முடித்து விட வேண்டும் என்கின்ற மன உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகம் நான் கூட நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் சிம்ம ராசிக்காரங்க ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டகசனியில் நீங்க ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வர்றதும் திருநள்ளாறு போயிட்டு வரதும் ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் இரண்டாவது சுற்று கண்டகசனி நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க உங்கள் வண்டி சாவி இருக்கு நீங்கள் வாகனம் ஸ்பீடா ஓட்டுறீங்க அப்படின்னா உங்கள் கடை சாவியெல்லாம் கோவிலில் வச்சு ஒரு பூஜை பண்ணி யூஸ் பண்ணுங்க தப்பே கிடையாது உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் என்ன செய்யணும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சிம்ம ராசி பத்தி எக்ஸலண்டா நிறைய வீடியோ போட போறேன் அதெல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க சிம்ம ராசி நேர்களே காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவான் ஜூலை மாதம் வக்கிரகம் அடைக்கிறார் கலத்தரஸ்தானத்தில் ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அவ்வளவுக்கு எவ்வளோ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருவாரு அடுத்த நாலு முதல் நாலு முதல் ஐந்து மாதங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் ஸ்தானம் அப்படிங்கிறது திருமண திருமணஸ்தானம் ஆனாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கறது உங்க நண்பனை பொறுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணுங்கிறது உங்களுடைய கூட பிறந்தவங்களை தாண்டி கூட இருக்கிறாங்க பாருங்க மனைவியோ கணவனோ அவங்கதான் முக்கியம் அவங்கவுங்களை டார்ச்சர் பண்ணாம சந்தோஷமா வச்சிருந்தாங்கன்னா லைஃப் பெட்டரா இருக்கும் அவங்களால அவங்களுக்கு பிரச்சனை அவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி நிம்மதி இருக்காது ஏன்னா ஒரு மனிதன் நிம்மதியாக தூங்க வேண்டிய இடமே வீடு தான் அவன் மனசு விட்டு பேசக்கூடிய இடமும் வீடு தான் அவனுடைய வாழ்க்கையில் அவன் கனவு கோட்டையை தொடங்கும் இடமும் வீடு தான் அந்த வீடு சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால் அவனுடைய உணவு உறவு கண்டிப்பாக நல்லா இருக்கணும் அந்த ஸ்தானத்தை கெடுத்துட்டாருங்க திருமணம் அப்படிங்கிற பந்தம் உருவாகும் ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை சனி வதிரக பயிற்சிக்கு பிறகு நன்றாக திருமண அமைப்பு உருவாகும் பிரச்சனை பண்ணி பிரிஞ்சவங்க கூட சேர்ந்துருவீங்க உங்க வாழ்க்கையில ஒரு சுபிக்ஷம் ஏற்படும் மன நிம்மதி உருவாகும் சந்தோஷம் உருவாகும் உங்க பேச்சில் தன்னம்பிக்கை உருவாகும் என் விடாமுயற்சியால் நீ எந்த செயலியும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பேச்சில் ஒரு திறமை இருக்கும் நீண்ட நாட்களாக நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு ஒரு விஷயத்தை குமுறிக்கிட்டு இருக்கீங்கள அதுலேருந்து வெளில வருவீங்க வெளிப்படையாக சொல்லணும்னா இது உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய செயல் உங்களுடைய பாராட்டு பெறும் உங்களுடைய பேச்சு கவனப்படும் நீங்க இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் அடுத்தவர்களுக்கு பாதகம் இல்லாமல் இருக்கும் கண்டிப்பாக திருமணம் நடத்துணும்னு சொன்னாங்க யார் உங்கள் கூட்டை கலைத்தாலும் இனிமே கவலைப்படாதீங்க மூன்றாம் நபர் பேசுகிறாங்க தலையிடுறாங்க மூன்றாம் நபரால் பிரச்சனை வருதுன்னா இனிமே பயப்படாதீங்க கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் வெளிநாடு வாழ்க்கை ஏற்படும் மனதில் உறுதி உண்டாகும் குருவின் பார்வை உங்களுக்கு பதிய போகிறது ரெண்டாம் இடத்தில் சோ குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால என்ன ஆகும் உங்களுடைய ரெண்டு நாலு ஆறுல போய் விழுது சோ ரெண்டாம் இடம் குடும்பம் வலுப்படுறோம் திருப்பி சொல்றேன் ஏழாம் இடமும் இரண்டாம் இடமும் ஒரே நேரத்துல நல்லா இருக்கிறதுனால நீங்கள் பேசாமல் ஹஸ்பண்ட் கூடியோ ஒய்ஃப் கூடையோ இருக்கீங்கன்னா இப்போ முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும் நல்லா தெரிஞ்சுச்சுக்கோங்க தப்பு இருந்தாலும் மன்னிக்கிற பக்குவத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் சிம்மராசினியர்களை ஏன்னா நம்ம வெளியில் யார்கிட்டையோ பணிஞ்சு போயிட்டு வீட்டில் உள்ளவங்கட்டு கோவப்பட்டு என்ன ஆக போகுது மனம் விட்டு பேசுங்க மனசில் உள்ளதுனால் தூக்கி விட்டுறிஞ்சிருங்க கண்டிப்பாக லைஃப் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் கண்டக சனி உங்களை உட்கார வச்சதில் ஆபீஸ்க்கே போக உடம்பு உடம்பு படுத்துச்சுல்ல ஒரு சின்ன சர்ஜரி வந்தது இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகளை பல பெண் சிம்மராசினியர்கள் சந்திச்சிங்களேன் உங்களுக்கு வாழ்வா வாழ்வாசாவாங்கிற போராட்டம் இருக்குல்ல அதிலிருந்து விடுதலை கிடைப்பீங்க யாரும் உங்களை அடக்கி ஆள முடியாது யாராளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிட முடியாது வெற்றி ஒன்றை குறிக்கோளாக நீங்கள் எடுத்து செயல்பட முடியும் மன உறுதி அதிகமாக வைத்துக் கொள்ளுங்கள் வேலையில் எந்த ஒரு நபராலும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க முடியாது வேலை வாய்ப்பு நன்றாக இருக்கும் குரு சனி பகவான் கேது மூன்றும் நன்றாக இருக்கிறார்கள் ராகுக்கு மட்டும் பரிகாரம் பண்ணிக்கங்க மற்றபடி இந்த ஆண்டு முழுவதும் பிற்பாதை நல்லாயிருக்கும் நீங்கள் கண்டகசினி அஷ்டமத்தில் ராகு ரெண்டில் கேதுங்கிற விஷயத்தை மறந்துட்டு வாழ்க்கையை நல்லா மூவ் பண்ணுங்க சூப்பராக வாழ்விங்க அதுவும் வெளிப்படையாக சொன்னோம்னா ஆகஸ்ட் பத்து தேதிக்கு மேல ரொம்ப சூப்பரா இருக்கும் எக்ஸலண்ட்டா இருக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொழிலையும் ஆவணி மாதம் உடல் தொடங்கி போயிட்டே இருக்கலாம் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும் வணங்க வேண்டிய தெய்வம் அதிகமாக விநாயக பெருமான் ஞாயிற்றுக்கிழமை காலம்பறை எழுந்திரிச்சிங்கன்னா சூரியனை பார்க்குறீங்களோ இல்லையா விநாயக பெருமானை பாருங்க வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு திருப்பு முனையை கண்டிப்பாக விநாயக பெருமான் ஏற்படுத்துவார் நின்ன இருந்து விநாயகா என்னை காப்பாற்றுன்னு சொல்லி பாருங்க சிம்மராசினிக்கு சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையான்னு ஒரு நிமிஷம் கண் கூட அனுபவிப்பீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பாக இதோட ஒரு இன்னொரு பெஸ்ட்டான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக தருவாங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேங்க நன்றி